ஏசாயா 53ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை எல்லாம் சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். ஹல்லேலூயா. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கமெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி இங்கே எழுதுகிறார். யாருக்காக இந்த சிலுவையின் பாடுகள்? உனக்காக, எனக்காக தான். ஹல்லேலூயா. இதை செய்தி கேட்கிற தேவ பிள்ளையே, இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே உனக்காக எனக்காக அவர் எல்லா பாடுகளையும் ஏற்றுக்கொண்டாராம். ஆமென். அழகாக அப்போஸ்தலனாகிய இங்கே பவுல் அழகாக எழுதுகிறார். 2 தீமோத்தேயு 2:12 அவர் எழுதுகிறார், அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகை நாம் செய்வோம். ஹல்லேலூயா. அவரை நாம் மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பாரா? ஆமென். இயேசு கிறிஸ்து அழகாக இந்த வார்த்தையை பவுல் மூலமாக எழுதுகிறார். அவரோடு கூட பாடுகளை நாம் சகிக்க வேண்டும். அவரோடு கூட எல்லாவற்றையும் நாம் சகிக்க வேண்டும். யாருக்காக இந்த பாடு? உனக்காக, எனக்காக தானே. ஹல்லேலூயா. ஒரு நாள் நாம சோர்ந்து போகக்கூடாது. கல்வாரி சிலுவையில நமக்காக சிந்தின அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு விடுதலை, சமாதானமும் சந்தோஷமும் சுகமும் ஹல்லேலூயா நமக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் நீங்க அழகாக பவுல் சொல்லுகிறார், அவரோடு கூட நாம் பாடுகளை சகிக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் யோவான் அழகாக இங்கு எழுதுகிறார். வெளிப்படுத்தின 2:10 நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவாய் பயப்படாதே. வாழ்க்கையில எவ்வளவு பாடுகள் வந்தாலும் சரி பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மரணம் பரியந்தமும் நீ உண்மையாயிரு, அவரே உன் வாழ்க்கையில ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவார். ஹல்லேலூயா. மரணம் பரியந்தம் உண்மையாயிரு, ஆண்டவர் உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் இந்த செய்தி கேட்கிறீங்களோ அவருடைய சமூகத்துல எல்லா பாடுகளையும் நீங்கள் சகிக்கும் பொழுது, அவரோடு கூட பாடுகள் சகிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஆண்டவர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார்.